வழக்கமா நீங்க அமெரிக்கா வேலைக்கு தானடா வருவீங்க, இப்ப என்னடா எங்க ஊர் வேலைக்கு வந்திருக்கீங்க?
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். உன்போல் தலைவர் யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.
எம்ஜிஆர் நண்பர்கள் இந்த வரிசையில் இன்று பி எஸ் வீரப்பா. அடைந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி. எம்ஜிஆர் நடித்த ஆரம்பகால படங்களில் நம்பியாருக்கும் முன்னதாகவே வில்லன் வேடங்களில் நடித்தவர் அவர். ஆஹா ஹா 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 என்ற அதிரடி சிரிப்பிலேயே கலங்கடித்தவர். எம்ஜிஆர் நடித்த சக்கரவர்த்தி திருமகள் படத்தில்தான் முதல் முதலாக இந்த இடிச்சிரிப்பை அவர் வெளிப்படுத்தினார். அதற்கு கிடைத்த பலத்த வரவேற்பால் பின்னர் அதுவே அவருடைய தனி முத்திரை ஆனது. அந்த சிரிப்புக்கு சொந்தக்காரர் பி எஸ் வீரப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான மணிமேகலை என்ற படத்தில் பி எஸ் வீரப்பா அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூபிட்டர் பிக்சர்ஸின் ஸ்ரீமுருகன் படத்தில் எம்ஜிஆர் நடித்திருந்தார். அந்த படத்தில் பி எஸ் வீரப்பாவும் நடித்திருந்தார். அப்போது இருவருக்கும் ஏற்பட்ட நட்பு இறுதி வரை நீடித்தது. எம்ஜிஆரின் கடைசி படமான மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் உட்பட பல படங்களில் பி எஸ் வீரப்பா நடித்துள்ளார். எம்ஜிஆர் நடித்த நாம் படத்தை ஜூபிட்டர் பிக்சர்ஸுடன் சேர்ந்து மேகலா பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்தது. மேகலா பிக்சர்ஸ் நிறுவனத்தில் கருணாநிதியும் எம்ஜிஆரும் பங்குதாரர்களாக இருந்தனர். படத்துக்கு திரைக்கதை வசனம் கருணாநிதி. படத்தில் வரும் வில்லன் பாத்திரத்துக்கு பி எஸ் வீரப்பாவை எம்ஜிஆர் சிபாரிசு செய்தார். நாம் படத்தில் எம்ஜிஆருக்கு முற்போக்கான இளைஞர் வேடம். படத்தில் எம்ஜிஆரின் வீட்டுக்கு பி எஸ் வீரப்பா தீ வைத்து விடுவார். இந்த தீயில் எம்ஜிஆரின் முகம் உருக்குலைந்து போய்விடும். முகம் பாதிக்கப்பட்டாலும் கண்கள் தெரியும். தீயில் வெந்த முகத்தோடு இரவில் நடமாடும் அவரை பார்த்து பேய் நடமாடுவதாக ஊரில் வதந்தி பரவும்.
எம்ஜிஆரின் அழகான முகத்தை பார்க்கவே ரசிகர்கள் விரும்புவார்கள் என்பதை இந்த படம் உணர்த்தியது. படம் நல்ல கதையம்சத்துடன் எம்ஜிஆரின் சிறப்பான நடிப்போடு அமைந்திருந்தாலும் அவரை வெந்து போன முகத்தோடு பார்க்க ரசிகர்கள் விரும்பவில்லை. பி எஸ் வீரப்பாவின் தமிழ் உச்சரிப்பும் ஏற்ற இறக்கத்துடன் அவர் பேசும் பாங்கும் மக்களை வெகுவாக கவர்ந்தன. எம்ஜிஆர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியாகி அமோக வெற்றி பெற்ற மகாதேவி படத்தில் அடைந்தால் மகாதேவி இல்லையேல் மரணதேவி என்ற பி எஸ் வீரப்பாவின் வசனம் இன்றளவும் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலம். அந்த படத்தில் பி எஸ் வீரப்பாவின் பெயர் கருணாகரன். சந்தர்ப்பவசத்தால் பி எஸ் வீரப்பாவின் விருப்பத்துக்கு மாறாக இளவரசியாக வரும் நடிகை எம் என் ராஜத்தை அவருக்கு கட்டாய திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். திருமணம் முடிந்து பி எஸ் வீரப்பாவை அத்தான் என்று எம் என் ராஜம் அழைப்பார். ஆத்திரத்தை அடக்கியபடி வேதனை கலந்த சிரிப்போடு வேண்டா வெறுப்பாக, அப்படி சொல், சத்தான இந்த வார்த்தையிலே கருணாகரன் செத்தான் என்று பி எஸ் வீரப்பா கூறும்போது, வசனம் பேசும்போது தியேட்டரில் எழும் சிரிப்பலை அடங்க சில நிமிடங்கள் பிடிக்கும். படங்களில் வாழ்வீச்சில் எம்ஜிஆருக்கு ஈடு கொடுத்து பி எஸ் வீரப்பா சண்டை போடுவார். எம்ஜிஆரிடம் உள்ள ஒரு விசேஷ குணம், எந்த பாத்திரத்தில் எந்த காட்சியில் நடித்தாலும் சரி, சுற்றிலும் நடப்பவற்றில் ஒரு கண் வைத்திருப்பார். ஜெனோவா திரைப்படத்தில் ஒரு காட்சியில் எம்ஜிஆருக்கும் பி எஸ் வீரப்பாவுக்கும் ஆக்ரோஷமான வாள் சண்டை. இந்த சண்டை காட்சியில் நடித்து கொண்டிருக்கும் போது பள்ளத்தில் உருண்டு விட இருந்த பி எஸ் வீரப்பாவை எம்ஜிஆர் பிடித்து இழுத்து சரியான நேரத்தில் காப்பாற்றியதால் அவர் உயிர் பிழைத்தார். இதை பி எஸ் வீரப்பா பல முறை நன்றியோடு கூறியுள்ளார். விக்ரமாதித்தன் படத்தில் பி எஸ் வீரப்பாவை கொல்ல வரும் கூட்டத்திடமிருந்து பி எஸ் வீரப்பாவை எம்ஜிஆர் காப்பாற்றுவார். அதற்கு நன்றி தெரிவித்துவிட்டு எம்ஜிஆரை பற்றி பி எஸ் வீரப்பா விசாரிப்பார். விவரங்களை தெரிந்து கொண்ட பின் அவர் சொல்லும் வார்த்தைகளால் தியேட்டரில் எழும் கர ஒலியால் காது கிழியும். எம்ஜிஆர் பற்றி பி எஸ் வீரப்பா என்ன சொல்வார் தெரியுமா? உலகத்துக்கு தேவையான மனிதர்.
அந்த வசனத்தை உறுதிப்படுத்துவது போல மட்டுமல்ல, தன்னை அவமதிப்பவர்களை எம்ஜிஆர் எப்படி தண்டிப்பார் என்பதற்கும் ஒரு சுவையான சம்பவம் இருக்கிறது. எம்ஜிஆர் சிறிய வேடங்களில் நடித்து கொண்டிருந்த காலங்களில் ஜூபிட்டர் பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு சொந்தமான நெப்டியூன் ஸ்டுடியோவில் ஒரு படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். அந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஒரு சிறிய வேடம். ஒரு காட்சியில் நடித்து முடித்துவிட்டு அடுத்த ஷாட்டுக்கு கூப்பிடும் வரை வெளியே உட்கார்ந்திருப்பார் எம்ஜிஆர். எங்காவது சென்றால் தேடும்போது ஆள் இல்லாவிட்டால் வாய்ப்பு பறிபோய்விடும் என்பதால் இடத்தை விட்டு நகரமாட்டார் எம்ஜிஆர். ஒரு நாள் அப்படித்தான் உட்கார்ந்திருந்த போது அந்த ஸ்டுடியோவில் பணியாற்றிய அப்பன் என்ற பெயர் கொண்ட பணியாளர் ஒருவர் ஒரு கூஜாவையும் டம்ளரையும் எடுத்துக்கொண்டு சென்றார். எம்ஜிஆருக்கு அப்போது கடுமையான தாகம். தாகத்தில் தவித்த எம்ஜிஆர் பணியாளர் அப்பனை பார்த்து, அண்ணே, குடிக்க கொஞ்சம் தண்ணி என்று கேட்டார். அதற்கு அப்பன் எரிச்சலுடன், இரியா, பெரிய நடிகர்களுக்கு ஜூஸ் கொண்டு போறேன், நீ வேற என்று சொல்லிவிட்டு சென்றார். அதன் பின்னரும் எம்ஜிஆருக்கு அவர் தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்கவே இல்லை. சில ஆண்டுகளில் எம்ஜிஆர் தமிழ் திரையுலகின் நம்பர் ஒன் கதாநாயகனாக உயர்ந்ததோடு அதே நெப்டியூன் ஸ்டூடியோவையே விலைக்கு வாங்கி அந்த ஸ்டூடியோவுக்கு தன் தாயின் பெயரை வைத்தார். எம்ஜிஆருக்கு தண்ணீர் கொடுக்காமல் அலட்சியப்படுத்திய பணியாளர் அப்பன் அதே ஸ்டுடியோவில் தான் பணியாற்றி வந்தார். அவருக்கு இப்போது எம்ஜிஆர் முதலாளி. ஸ்டூடியோவில் அப்பனை பார்த்த எம்ஜிஆர் அவரை அருகில் அழைத்தார். பழைய சம்பவங்கள் மனதில் ஓட, ஐயையோ வேலை போச்சு என்ற நினைப்புடன் கண் கலங்கியபடியே கும்பிட்டவாறு எம்ஜிஆரிடம் வந்தார் அந்த பணியாளன் அப்பன். உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் என்று எம்ஜிஆர் கேட்டார். இருநூறு ரூபாய் என்று பலவீனமான குரலில் அப்பனிடம் இருந்து பதில் வந்தது. இந்த மாதம் முதல் உங்களுக்கு நானூறு ரூபாய் சம்பளம் என்று பணியாளர் அப்பனின் தோள்களை தட்டி புன்முறுவலுடன் கூறிய எம்ஜிஆரின் கால்களில் விழுந்து அழுதார் அப்பன். அப்பனை தூக்கி அணைத்தபடி தேற்றினார் எம்ஜிஆர். அதனால்தான் எம்ஜிஆரை மக்கள் இன்றளவும் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சிங்கப்பூரிலிருந்து தகடூர் வெங்கட்.